Annalakshmi's Kitchenல கருவேப்பிலை சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை சிக்கன் செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்து இஞ்சி பூண்டு விழுதும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ கரைக்க வேண்டிய மசாலா அரைச்சிடலாம். நான் வந்து மிளகு போடுறேன். அடுத்து பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சோம்பு, பெருஞ்சீரகம், அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டால் கசந்துடும். நான் சிக்கன் கலவாக கொஞ்சமாக போடுறேன். நம்ம இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த ஹோல்ஸு மசாலா நான் கொஞ்சம் வச்சுருக்கேன் பொடி பண்ணி. நீங்கள் வந்து பட்டை சோம்பு ஏலக்காவை போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். இது போடும்போது அதோட வாசம் நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயத்தோட வாசம் வந்துருச்சு. நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இந்த நேரத்தில் ஒரு தக்காளி வச்சுருக்கேன் கட் பண்ணி, நம்ம அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகட்டும். நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இதோட சேர்த்துடலாம். நல்லா கலர் சேஞ்ச் வரைக்கும் நம்ம கொஞ்சம் பெரட்டி விட்டுடலாம். சிக்கன் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன் நான். இது நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதோட இந்த மிக்சியில் உள்ள கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற்றி கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அது வந்து கருவேப்பிலை டேஸ்ட் எடுத்துரும். அதனால் வெறும் மிளகும் பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இது நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் கட்டிட்டு வந்துருக்கு பாருங்கள். நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா மசாலா வந்து நல்லா கோட்டிங் கொடுத்துருக்கு பாருங்கள் சிக்கன் மேலே. இந்த நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு எலுமிச்சை ஜூஸை சாரை புழிஞ்சு விட்டுடலாம். சூப்பரான கருவேப்பிலை சிக்கன் கிரேவி. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அது நல்லா ரோஸ்டாகவும் ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.